விட்டு கொடுத்து போவது எப்படிங்க? ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். எனது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. அப்போ நம்ம வந்து எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது இது பண்ணாங்கன்னா, நீ தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயேன்ப்பா சொல்லுவாங்க. விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய் என்ன எதற்கெடுத்தாலும் விட்டு கொடுக்க வேண்டும், நம்ம என்னடா விட்டு கொடுத்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தால் நம்மளும் நமக்கு எப்போ வாழ்கிறது கூட சில பேர் நினைப்பாங்க. அதை பற்றி தான் ஒரு சின்ன கதையுடன் அலசல். ஒரு சின்ன கதை கூட உண்டுங்க இதுக்கு. ஒரு ஊரில் ஒரு குருகுலம், அதில் வந்து ஒரு ஞானி வந்து சொல்லிகிட்டு இருப்பார். எப்பயும் அந்த மாணவர்களுக்கு டெய்லி ஒரு நல்ல கதையாக சொல்லி அதுலேருந்து பாடத்தை ஆரம்பிப்பார். அன்றைக்கி அவர் என்ன சொன்னார்னா, அன்றைக்கி நான் ஒரு தலைப்பில் பாடம் எடுக்கிறேன், விட்டு கொடுத்தல்னு சொல்லி ஒரு பாடத்தை தலைப்பு எடுக்கிறாரு. விட்டு எடுத்தோன்னா அதுக்கு மாணவர்கள்லாம் என்ன எதுக்கு எடுத்தாலும் விட்டு கொடுத்து போங்க, விட்டு கொடுத்து போங்க, அதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நாணல் கடை கூட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே அலட்சியமாக அந்த குரு மாணவர்கள் நினைத்து கொண்டார்கள். குரு வந்து பாடம் ஆரம்பித்தார். பாடம் ஆரம்பிக்கிறப்ப அவரும் நாணலை பற்றி வச்சு தான் ஆரம்பித்தார். நாணலை பாருங்கள், எந்த பக்கம் காற்றடிச்சாலும் அந்த பக்கம் வளைஞ்சி கொடுக்கறதுனால அது வந்து உடையிறது இல்லை. அதே வந்து மரத்தில் வந்து இலையெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த மரத்தில் இருக்கிற இலைங்கெல்லாமும் காற்றுல ஆடி இது பண்ணுது, ஆனால் அது விழுந்துடுது. அதற்காக தான் எல்லாருமே விட்டு கொடுத்து போகிறதுக்கு நாணலை பற்றி சொல்லுவாங்க. அது நாணல் என்ன பண்ணுது, ஏதாவது நமக்கு வந்து எந்த இது வந்தால் கூட அது ஏன் விட்டு இது அசைஞ்சால் கூட அது வந்து தனக்குன்னு ஒரு இதை வச்சுக்குது, தனக்குன்னு பாதுகாப்பாக தன்னை வேர்களை வச்சதுனால அது அந்த பாதுகாப்பு இருக்கிறதுனால எந்த பக்கம் வளைஞ்சாலும் நேராக வந்துடுது. ஆனால் இலைகளுக்கு அப்படி கிடையாது. நாணல் எந்த பக்கம் வளைஞ்சாலும் விளைந்து கொடுத்து நிமிர்ந்து விடுகிறது என்றால் அது அந்த இடத்தை வந்து தனக்குன்னு தக்க வச்சு கொடுக்குது. தக்க வைக்கிறதுனால அது வந்து ஆடாமல் அசையாமல் இருக்குது. ஆனால் இலையும் என்ன பண்ணுது, இப்படி அப்படி அசைந்து வளைந்து கொடுத்தாலும் அது தன் இடத்துல தக்க வைப்பதில்லை. அதனால தான் அது விழுந்துடுது. இதை போல தாங்க நமக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கும் பொழுது, இல்லை எவ்வளவு நாள் தான் நன்றாக விட்டு கொடுத்து போவது, விட்டு கொடுத்து போவதுங்கிறது நம்ம வந்து மனதில் இருக்கும். ஆனால் வளைந்து நெளிந்து போவதற்கு உதாரணமாக நாணல் இருப்பது போல் நம்ம வந்து நம்மளுடைய அது வேர் அது தன்னை தக்க வைத்து கொண்டு இதை செய்யுது. அதனால தான் நம்ம வாழ்க்கை நம்ம முன்னேறணும்னு, நம்ம முன்னேறணும், வாழ்க்கையை நம்ம முன்னேற்றத்தை நம்ம உறவுகளை தக்க வைத்து கொள்ள மட்டும் விட்டு கொடுத்து போங்க. அதையும் தலைக்கு மீறி அதுவே தலைக்கு மீறி போச்சு, நம்ம எல்லாத்தையும் நம்ம நிம்மதியை பாதிக்குது என்ன சுதாகரித்து கொள்ளுங்க. அப்போ தான் நமக்குன்னு நம்ம எப்போ வாழ்கிறது. அதனால தான் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிக்கணும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.